வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஒரு வார காலப்பகுதியில் பொது இடங்களில் எந்தவிதமான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகளை நடத்த முடியாது என போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து ஒரு வாரத்திற்கு தேர்தலுக்கு பிந்தைய காலம் அமலில் இருக்கும் எனவும், தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் நாடு முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். போலீஸ் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இப்போது தேர்தலுக்கு பிந்தைய காலம் தொடங்குகின்றது. ஒரு வார கால பகுதியில் பொது இடங்களில் எந்தவிதமான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணியை நடத்த முடியாது. எனவே இந்த காலகட்டத்தில் போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் நாடு முழுவதும் ரோந்து பயணங்களில் ஈடுபடுவதன் மூலம் தேவையான பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. புலனாய்வு அதிகாரிகள் பணியில் உள்ளனர். பிரத்யேகமாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் பிரிவுகளில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறிய ஐநூற்று எண்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எந்த பகுதியிலும் வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை. இதுவரை கைது செய்யப்பட்ட ஐநூற்று எண்பத்தி ஒரு பேரில் பதினெட்டு வேட்பாளர்கள் உள்ளனர். மீதமுள்ளவர்கள் ஆதரவாளர்கள்.
එකසිය විසි එකක්. ඒ කියන්නේ පොලිසියේ වැටලීම් එකම අපරාධමය පැමිණිලි අටක් තිබුණා ඒ අතර. ඒ වගේම මැතිවරණ නීති උල්ලංඝනය කිරීම එකසිය දහතුනක් වාර්තා වෙලා තිබුණා. මේ සම්බන්ධයෙන් පුද්ගලයෝ හැට නම දෙනෙක් ඊයේ දවසේ අත්අඩංගුවට ගත්තා. අපේක්ෂකයෝ තුන් දෙනෙක් සහ ඒ වගේම ආධාරකරුවන් හැට හය දෙනෙක්ව අත්අඩංගුවට ගත්තා.
தெற்கு அரசியல் கட்சியொன்று வடக்கின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளமைக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன பாராட்டு தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த தேர்தல் மூலம் தெற்கு அரசியல் கட்சியொன்று வடக்கின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளமை தொடர்பில் தமது பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். காலியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
මේ රටේ විවිධ වෙනස්කම් කරපු රජයක් හැටියට, වෙනස්කම් කරපු දේශපාලන පක්ෂයක් හැටියට මීළඟ පළාත් පාලන මැතිවරණයත් සියලු මැතිවරණවලට හවුලකින් තොරව අලියා ලකුණ යටතේ තරඟ තරඟ කළ යුතුයි කියන තැන වර්තමාන නායකතුමා රනිල්
நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளது. அது தொடர்பில் நாங்கள் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோன்று இது இலங்கைக்கு விசேட சந்தர்ப்பமாகும். இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் எமக்கு நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் போன விடயம் ஒன்றை தற்போதைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் பெற்றுள்ள அரசாங்கமும் வெற்றி பெற்றுள்ளது. அது தொடர்பில் இலங்கையர்கள் என்ற வகையில் நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். உதாரணமாக சுதந்திரத்திற்கு பின்னர் டி எஸ் சேனநாயக்கவிற்கு பின்னர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தமிழ் தலைவர்கள் அமைச்சரவையில் பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அந்த பிரதிநிதித்துவப்படுத்திய அமைச்சரவையில் தமிழ் தலைவர்கள் அவர்களுக்குரிய கட்சிகளில் வெற்றி பெற்று பிரதிநிதித்துவம் செய்து வந்துள்ளனர். அதாவது கடந்த அரசாங்கத்தில் டக்ளஸ் தேவானந்தா அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் செய்தாலும் தெற்கு அரசியல் கட்சி ஒன்றை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சரவையில் செயற்படவில்லை. அதனால் தான் இது விசேட சந்தர்ப்பம் என தெரிவித்தேன். தெற்கு அரசியல் கட்சியொன்றை பிரதிநிதித்துவம் செய்து வடக்கு கிழக்கில் பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு சக்திகளுடன் செயற்பட்டு வரும்போது தெற்கில் ஒரு அரசியல் கட்சி தொடர்பில் நம்பிக்கை வைத்து விசேட வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்போது அவர்களும் அமைச்சரவையின் உறுப்பினர்களாக வருவார்கள். அதனை இலங்கையர்களாக பெற்றுக்கொண்ட வெற்றியாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எவ்வாறு இருந்தாலும் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்திற்கு பாரிய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதனை நிறைவேற்ற முடியாது என தற்போது அவர்களுக்கு தெரிவிக்க முடியாது. தேர்தலை வெற்றி கொண்டாலும் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல சவால்கள் இருக்கின்றன. அதனை வெற்றி கொள்வதற்கு முடியாமல் போகும் என்றே நாங்கள் தொடர்ந்து தெரிவித்து வந்துள்ளோம். அது நாங்கள் பின்பற்றும் பொருளாதார நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே தெரிவிக்கின்றோம். எவ்வாறு இருந்தாலும் ஜனாதிபதி உள்ளிட்ட இந்த அரசாங்கம் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதனால் இலங்கையராக தெற்கு அரசியல் கட்சி ஒன்று வடக்கின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளமை தொடர்பில் எமது பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று கடந்த எதிர்க்கட்சி அவர்களின் பொறுப்புகளை சரியாக செய்ய முடியவில்லை என நாங்கள் கடந்த காலத்திலும் தெரிவித்து வந்தோம். எங்களுக்கு புதிய அரசியல் கலாச்சாரம் தேவையாக இருக்கின்றது. புதிய அரசியல் பயணம் ஒன்று தேவையாக இருக்கின்றது. நாங்கள் நம்பும் அரசியல் சிந்தனைக்கமைய ஆளும் அரசாங்கம் பொருளாதாரம் தொடர்பில் அதே போன்று தேசிய மற்றும் சர்வதேச அளவில் அவர்கள் ஏற்றுக்கொண்ட சவால்களை வெற்றி கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதற்காக அவர்களுக்கு நாங்கள் இடையூறாக இருக்கக்கூடாது. அவர்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை நாங்கள் இலங்கையர்களாக பார்த்து கொண்டிருக்க வேண்டும்.
වෙනස්කම් කරපු රජයක් හැටියට, වෙනස්කම් කරපු දේශපාලන පක්ෂයක් හැටියට මීළඟ පළාත් පාලන මැතිවරණයත් සියලු මැතිවරණවලට හවුලකින් තොරව අලියා ලකුණ යටතේ තරඟ තරඟ කළ යුතුයි කියන තැන වර්තමාන නායකතුමා රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ප්‍රමුඛ අපි සාකච්ඡා කරමින් තිබෙන්නේ. එන අලියා ලකුණ යටතේ අනිවාර්යයෙන්ම තරඟ කළ යුතුව තිබෙනවා. එය
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் மாடு கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கும் வாகனம் ஒன்று இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் அண்மை காலமாக வளர்ப்பு மாடுகள் திருட்டுப் போகும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மாடுகளை கடத்தி செல்வதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் வாகனம் ஒன்றினை நேற்றிரவு இளைஞர்கள் மடக்கி பிடித்துள்ளனர். கடந்த மாதம் புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் வீட்டுக்காணி ஒன்றிலிருந்த பட்டியல் பசு மாடுகள் காணாமல் போயிருந்தன. அதேபோன்று புதுக்குடியிருப்பு பகுதிகளில் அதிகளவான வளர்ப்பு மாடுகள் காணாமல் போயிருந்தன. இதனையடுத்து குறித்த கால்நடைகளின் உரிமையாளர்களினால் போலீசில் முறைப்பாடு வழங்கியும் நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் மாடு கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு வேகன் ரக வாகனம் குறித்த பகுதிகளில் நடமாடுவதை கிராம மக்கள் அவதானித்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சந்தேகத்திற்குரிய வாகனத்தை பிடிக்க முயற்சி செய்து பயனளிக்காத நிலையில் வாகன இலக்கத்தினை கண்காணித்து வைத்திருந்த நேற்றைய தினம் சந்தேகிக்கப்பட்ட வேகன் ரக வாகனம் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் சென்ற நிலையில் இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டது. இதனையடுத்து குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டதை தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் வாகனத்தையும் சாரதியையும் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். வாகனத்தை நீதிமன்றில் முற்படுத்தும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னலினால் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண மக்கள் இனவாதத்தை புறந்தள்ளி நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்துள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். விகிதாசார தேர்தலின் கீழ் நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் வெற்றி கிடைத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் ஊடக சந்திப்பை நடத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். வெற்றியின் அரசியல் நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றிக்காக தியாகம் செய்தவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். பொய் பிரசாரங்களுக்கு மாறாத வடக்கு மாகாண மக்கள் இனவாதத்தை புறம் தள்ளி எமக்கு வாக்களித்தமைக்கு விசேடமாக நன்றிகள். மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கையை காப்பாற்றி முன்னேற்றி சென்றுள்ளனர். மக்கள் வழங்கிய அதிகாரத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கேட்காத போது எமக்கு அது வழங்கப்பட்டது. மக்கள் வழங்கிய பெரும்பான்மை அதிகாரத்தை மக்களின் நன்மைக்காக அர்ப்பணித்து மக்களின் நம்பிக்கையை பாதுகாப்போம் என குறிப்பிட்டுள்ளார். இந்திய உயர்ஸ்தானிகர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி தொடர்பில் ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தில் சந்திப்பு இடம்பெற்ற வேளை வாழ்த்து தெரிவிக்கப்பட்டதுடன் பூங்கொத்து வழங்கப்பட்டது.
நாடாளுமன்ற தேர்தலில் கொழும்பில் தோல்வியடைந்த மனோ கணேசனுக்கு தேசிய பட்டியல் வழங்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனுக்கு தேசிய பட்டியல் வழங்கப்பட உள்ளது. இவ்வாறு தேசிய பட்டியல் ஊடாக உறுப்புரிமையை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் சஜித் பிரேமதாச தீர்மானித்துள்ளார். தேர்தல் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த தேசிய பட்டியல் பதவி வழங்கப்பட உள்ளது. தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் எனவும் கட்சியின் முடிவுகளுக்கு கட்டுப்பட்டவனாக இருப்பதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகிய நிலையில் இவ்வாறு குறிப்பிட்டார். கட்சி என்ன தீர்மானம் எடுக்கும் என நான் முன்கூட்டியே தெரிவிக்க முடியாது. கட்சியினது முடிவு இறுதியானதாக இருக்கும். நான் கட்சியின் சகல முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருக்கின்றேன். இந்த விடயத்தில் நான் எனது நிலைப்பாட்டை ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். மக்கள் முன்வந்து தேர்தலில் போட்டியிட்டு மக்களால் தெரிவு செய்யப்படாத நிலையில் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்வதை நான் விரும்பவில்லை என்பதை தெளிவாக கட்சிக்கு தெரிவித்திருக்கின்றேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் மேற்கு கடற்பரப்பில் முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையின் போது போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் மேற்கு கடற்பரப்பில் முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையின் போது கைப்பற்றப்பட்ட ஹெரோயின் போதைப்பொருளின் பெறுமதி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் எனவும் அது குறித்து மேலதிக விசாரணையை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இலங்கை கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. விசேட ரோந்து நடவடிக்கையின் போது ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்கள் ஹெரோயின் கடத்தலுக்கு பயன்படுத்திய பல நாள் மீன்பிடி படகுடன் நேற்று துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். காலை துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட படகு மேலதிக சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட போது அதிலிருந்து ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய அறுபத்தி ஆறு கிலோ எண்ணூற்று நாற்பது கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயதுடைய மிரிச பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் கைப்பற்றப்பட்ட படகு மற்றும் போதைப் பொருளுடன் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த ஆண்டில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் பதினேழாயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்தும் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவு அம்பகாமம் கிராம மக்களுக்கு குடிநீர் தொகுதி நேற்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சன்னதியான ஆசிரமத்தில் நிதி உதவியில் அமைக்கப்பட்ட முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் அம்பகாமம் கிராம மக்களுக்கான குடிநீர் தொகுதி நேற்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது. நீண்டகாலம் எதிர்நோக்கி வந்த பாதுகாப்பான குடிநீர் இன்மையை நிவர்த்தி செய்வதற்காக எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் பெறுமதியில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் பொருத்தப்பட்டு மக்கள் பாதுகாப்பான குடிநீரை பெறுவதற்கான திட்டம் அம்பகாமம் மக்களிடம் கையளிக்கப்பட்டது. அம்பகாமம் துர்கா மகளிர் அமைப்பின் தலைவி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் சன்னதியான் ஆசிரம முதல்வர் மோகனதாஸ் சுவாமி பங்கேற்று திட்டத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் அம்பகாமம் மம்மில் பிள்ளையார் ஆலய நிர்வாகத்தினர், கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாகத்தினர், கிராம மக்கள் மற்றும் ஆசிரம தொண்டர்கள் என பலர் பங்கேற்றனர். இதேவேளை சன்னதியான் ஆசிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் வாராந்த இசை நிகழ்வு நேற்று காலை சன்னதியான் ஆசிரமத்தில் இடம்பெற்றது. ஆறுமுகம் ஆன பொருள் எனும் ஆன்மீக தலைப்பில் சொற்பொழிவு இடம்பெற்றது. இதில் சைவக்கலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர்கள், தொண்டர்கள், சன்னதியான் ஆசிரம தொண்டர்கள் என பலர் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.